செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் மற்றும் சென்னையில் நடைபெற்ற 18வது மும்பை சர்வதேச திரைப்பட திருவிழா நிகழ்வுகளின் தொகுப்புகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். சர்வதேச யோகா தினம் வரும் 21ஆம் தேதி நடைபெறுவதையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி பாத ஹஸ்தாசனா எனும் கை முதல் கால் வரையிலான யோகா காணொலியை தமது எக்ஸ் வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார். பல நன்மைகள் தரும் இந்த யோகா பயிற்சியை அனைவரும் செய்யுமாறு அவர் கேட்டுக் கொண்டார். விவசாயிகளுக்கு முழு பாதுகாப்பு வழங்கும் வகையில் PM Kisan Samman நிதி திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 6000 ரூபாய் நிதியுதவி வழங்கப்படுகிறது. இதன் 17வது தவணை நாளை மறுநாள் வழங்கப்படும் என்று அந்த அமைச்சகம் தனது வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ளது. நிதி மோசடிகளில் இருந்து மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் நோக்கில் மத்திய மறைமுக வரிகள் மற்றும் சுங்க வரிகள் ஆணையம் இதுகுறித்து சமூக வலைதளம் மூலம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறது. இதில் இதுபோன்ற தவறான தகவல்களை பெறுவோர் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் அதில் பகிர்ந்து கொண்டுள்ளது. சென்னையில் இன்று நடைபெற்ற 18வது மும்பை சர்வதேச திரைப்பட விழா குறித்தும் இதில் ஒளிபரப்பப்பட்ட ஆவணப்படம் குறித்தும் பார்வையாளர்கள் தரும் தகவல்கள்.
என் பேர் பி சுரேஷ்குமார். நான் என்எஃப்டிசியில் தான் ஒர்க் பண்ணுறேன் சென்னையில். நானே ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஃபிலிம் மேக்கர் தான். லாஸ்ட் மிஃப்ல என்னோட படம் ஸ்கூல் பெல் படம் செலக்ட் ஆயிருந்தது. ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த வருஷம் சென்னையில் இங்கே பார்க்குறது பெரிய சந்தோஷமாக இருக்குது. இப்போ ஒரு படம் பார்த்து வெளியே வந்தோம், த கோல்டன் த்ரெட். அதாவது நம்ம அந்த தமிழில் சொல்லணும்னா அந்த சாணி சாக்குன்னு இருக்கு இல்லையா, அதெல்லாம் எப்படி பண்ணுறாங்கன்ற மாதிரி ஒரு டாக்குமெண்ட். ஆனால் அது வெறும் டாக்குமெண்ட்டுன்னு சொல்ல முடியாது. அந்த மிஷினரி, அந்த இயந்திரங்களோட வலி, அதை இயக்கிற மக்களோட வலி, இதை ரெண்டையுமே அவ்வளோ அழகாக கேப்சர் பண்ணியிருக்காங்க. இது வந்து எனக்கு பொறுத்த வரைக்கும் இந்த டாக்குமெண்ட்ரி எல்லாருமே பண்ணுற மாதிரி இல்லாமல் ஒரு நான் லீனியர் சொல்லுவோம் இங்கிலீஷில், லீனியராக காட்டாமல் முதல்ல இது ஏ, அப்புறம் ஒய், அப்புறம் டபிள்யூ, அப்புறம் பி, அப்புறம் எல், அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் நான் லீனியராக கொண்டு போய், ஆனால் எந்த ஒரு அந்த ஒரு க்ரீம் ஆஃப் the film அது என்ன சொல்ல வந்தாங்களோ அதை வந்து அவ்வளோ அழகாக with proper music, sound, editing. அந்த ஒர்க்கர்ஸ் யாரும் பேசவே இல்லை. ஆனால் அவங்க பேசலைனா கூட அவங்க வாய்ஸ் ஓவர்ஸை யூஸ் பண்ணி அந்த என்ன நடக்குது, எப்படி அதை கனெக்ட் பண்ணுறது, அவ்வளோ அழகாக ஒரு டாக்குமெண்ட் வந்து இது வந்து ஒரு நியூ எரா ஆஃப் டாக்குமெண்ட்னு நான் சொல்லுவேன். அவ்வளோ நல்லா இருந்தது. ஒரு நமக்கும் வந்து ஒரு ஃபீச்சர் ஃபிலிம் மாதிரியும் இல்லை, ஒரு டாக்குமெண்ட்ரி ஸ்டைல்லையே கொண்டு போயிட்டு அந்த மியூசிக், யூசேஜ் ஆஃப் மியூசிக்ன்றது சவுண்ட் ரெக்கார்டிஸ்ட் தானே. ஸோ யூசேஜ் ஆஃப் சவுண்டு அது எப்படின்னு ஒரு ஒருத்தர் கற்றுக்கணும். இந்த படத்தை பார்த்துட்டு நானுமே நிறைய கற்றுக்கிட்டேன். How to use the sound, எவ்வளோ ப்ராப்பராக யூஸ் பண்ணணும். அந்த விஷுவலில் அவங்க தலையை தலையை ஆட்டுவாங்க பார்த்தீங்கன்னா படத்தில், அழகாக அந்த தலையை ஆட்டுறதை வந்து எப்படி மேட்ச் பண்ணி அதுக்கு ஒரு மியூசிக், அந்த ஹென்ரி சாங் ஒன்று போட்டு அவ்வளோ அழகாக வந்து நம்ம ஒரு ஆடியன்ஸை வந்து நம்ம வந்து தொய்வு இல்லாமல் கொண்டு போய் அது கூடவே அந்த கஷ்டங்களையும் சொல்லி மக்களோட அந்த அவங்களோட அந்த பே பற்றி, அவங்களோட சம்பளங்களை பற்றியும், அவங்களோட இதுவும் சொல்லி, அதை பற்றியும் சொல்லி, கடைசியில் வந்து அதுக்கு ஒரு அந்த அடுத்த ஜென்ரேஷன் என்ன பண்ண போகுது, என்ன பண்ணணும், அவங்க எதுக்காக இருக்காங்க, அவங்களோட தேடுதல் என்ன, திருப்பி அவங்க வந்து ஜூட் மில்லுக்கு வரணும்னு ஆசைப்படுறாங்களா இல்லையா, அந்த மாதிரி கனெக்ஷன்ஸ்லாம் அழகாக கொடுத்து அந்த ஜூட் மில்லோட அந்த புது அந்த மிஷினரி சைனாலேருந்து வந்ததுனால அது ரெண்டு ஆள் பண்ணுற வேலையை ஒரு ஆள் பண்ணிடும், அது அந்த ஒரு மிஷினே பண்ணிடும். ஸோ அப்போ ஆளுங்களோட வயிற்றில் அடித்த மாதிரி அந்த இது ஆகுதுன்றது அவங்க சொல்கிறதையும் எல்லாமே ஒரு இந்த new wave connections, new machines வர்றதுனால அந்த ஓல்டு மிஷினரியும் போயிடுது, இந்த வேலை வாய்ப்புகளும் போயிட்டுருக்கு, இவங்களுக்கு உண்டான அங்கீகாரங்கள் கிடைக்கவில்லை, இவங்களுக்கு உண்டான அந்த ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் சொல்கிறாங்க இல்லையா, இப்போ என்ன சொன்னாங்கன்னா ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு 6 வருஷம் அவங்க ட்ரை பண்ணுவாங்க, அப்புறம் பார்த்துட்டு அவங்க அந்த லீகலாக கோர்ட்டுக்கு போனால் கூட அவங்களால அலைய முடியாது. அவங்க பீகார்லேருந்து வந்திருக்கலாம், ஒரிசாலேருந்து வந்திருக்கலாம், ஆந்திராலேருந்து வந்திருக்கலாம், திருப்பி அவங்க ஓஞ்சி போயிடுவாங்க. ஸோ அதனால் கிளைம்ஸ் கேட்கறதுக்கு கூட யாரும் ஆள் கிடையாது. ஸோ உண்மையான ஒரு டாக்குமெண்ட்ரி எப்படி இருக்கணும்னா அந்த வலி, அதுதான் எப்படி அதோடைய வலியோடு சேர்ந்த வேலைகளோடு சேர்ந்த அந்த முதலாளிகளோட அந்த இதுவும் எல்லாமே சொன்னது வந்து இந்த படம் வந்து really the great, the golden thread. ஹிந்தியில் வந்து பாட் கதான்னு சொல்லுவாங்க. பாட்னா ஜூட், ஜூட் அதான் ஹிந்தியில் ஜூட்னு சொல்லுவோம். தமிழில் நம்ம அந்த கோணி, காகிதம், சாக்கு, அது எப்படி பண்ணுறதுன்றது. நம்ம சாக்கை வந்து ஒன்றுமே இல்லைன்னு நினச்சி குப்பெல்லாம் போடுறது நம்ம அப்படி தானே யூஸ் பண்ணுவோம் சாக்குன்றது. ஆனால் அந்த சாக்குக்கு பின்னால் இவ்வளோ பெரிய ஒரு உழைப்பு இருக்கா, இவ்வளோ பெரிய ஒரு கதை இருக்கான்றது பெரிய டாக்குமெண்ட்ரி. ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி நிறைய வரும்ன்றது ஆசைப்படுறேன், நிறைய பார்ப்பேன். நன்றி.
என்னோட நேம் லீஜு. ஸோ இன்றைக்கி செகண்ட் டே ஆஃப் ஃபெஸ்டிவலுக்கு வந்து வந்திருக்கோம். ஸோ இப்போ பார்த்த டாக்குமெண்ட்ரி வந்து இப்போ அவங்க லைஃபோட ட்ராவல் பண்ணி அது வந்து விஷுவலாக நல்லா காமிச்சிருந்தாங்க. அவங்களோட ஸ்ட்ரகிள்ஸு ஒரு 1 இயர் அவங்க கூடயே ட்ராவல் பண்ணி அந்த ஃபிஷர்மேன்ஸோட லைஃப் எப்படி இருக்கும், அவங்களோட ஸ்ட்ரகிள்ஸ் என்ன, இப்போ கரண்ட்டாக டெக்னாலஜிக்கலாக சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணுறது ஒரு ட்ரெடிஷ்னலாக எப்படி ஃபாலோ பண்ணுறதுக்குமான அந்த முரண்பாடு என்ன அப்படிங்கிறத வந்து இது பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்தது டாக்குமெண்ட்ரி. Thank you.
Against the டைட்னு ஒரு டாக்குமெண்ட்ரி பார்த்துட்டு வந்தோம். யூஸ்வலாக வந்து டாக்குமெண்ட்ரி ஸ்டைலை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. டாக்குமெண்ட்ரினா அவங்க பேசுவாங்க அப்படின்லாம் இருக்கும்னு நினச்சோம். பட் இதில் வந்து like entire 1.5 minutes வந்துட்டு ஃபிஷர்மேன் ஃபேமிலியில் நடக்கிற விஷயத்த வந்து அப்படியே காமிச்சாங்க. அவங்க யாருமே டாக்குமெண்ட்ரி நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரிலாம் இருக்காது இந்த documentary compared to the traditional one. இது பார்க்கும்போது வந்து யாருமே நம்மக்கிட்ட பேச மாட்டாங்க. அவங்க லைஃப்பில் அவங்க பாட்டு நடந்துக்கிட்டு இருக்காங்க. குழந்தைய குளிப்பாட்டுறது, ஹாஸ்பிட்டல் போகிறது எல்லாமே நம்ம வந்து அது ஒரு ஸ்னீக் பிக் மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ நல்லா இருந்துச்சு. இது வந்து இந்த டாக்குமெண்ட்ரி it was about ஒரு குரூப் ஆஃப் ஃபேமிலி வந்துட்டு ஃபிஷர்மேன் ஃபேமிலி வந்து எல்இடி மாடர்ன் டெக்னாலஜி நோக்கி பயணிக்கிறாங்க ஃபிஷிங் பண்ணுறதுக்கு. இன்னொரு குரூப் வந்துட்டு பழைய ட்ரெடிஷ்னல் கோழி அவங்க அந்த ட்ரெடிஷன் இதுலேயே ஃபாலோ பண்ணணும்னு ட்ரை பண்ணுறாங்க. அவங்க ரெண்டு பேரோட லைஃப் எப்படி இருக்குது, அந்த ஃபேமிலி லைஃப் எப்படி மாறுது, எப்படி ஃபிஷிங் எடுப்பாங்கன்றது தான் டாக்குமெண்ட்ரியாக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
என் பேர் கார்த்திக். இந்த மும்பை ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு வந்திருந்தேன். வந்தப்போது கற்பாறை சொல்லிட்டு ஒரு படம் பார்த்தேன். ஸோ அந்த மாதிரி ஒரு படம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதே ரொம்ப பெரிய விஷயம். அந்த படத்தை வந்து ஒரு மனுஷனோட வாழ்வியல் வந்துட்டு எந்த அளவுக்கு ஆரம்பித்து எப்படி முடிகிறதுன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ அதில் ஒவ்வொரு ஃப்ரேமுமே வந்துட்டு ஒவ்வொரு மீனிங்கை வந்து சொல்கிற மாதிரி இருந்தது. ஒரு வயசானவங்க, ஒரு பாட்டி அவங்களோட வாழ்வியலை வந்துட்டு அவங்க எதை எதெல்லாம் பார்த்துருக்காங்க, அந்த இடத்துக்காக சூழல் என்னென்ன, அந்த இடத்துல அவங்க என்னென்ன மாதிரிலாம் பண்ணுறாங்க, அந்த மாதிரி ஒரு இது இதை ட்ரீமாக கூட கன்வே பண்ணுற மாதிரி இருக்குது. அதே சமயத்தில் ஒரு பாட்டியோட வாழ்க்கை வந்து இப்படியே தான் அவங்களோட வாழ்க்கை காலத்தை கடத்திட்டு இருக்கிற மாதிரியும் இருக்குது. ஸோ அதனால் இந்த படம் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you.
Vinod Balusamy. இந்த படம் பார்க்குறதுக்காக தான் நான் திருவண்ணாமலையிலேருந்து கிளம்பி வந்தேன். எனக்கு இந்த படம் வந்து காட்சியாக ஒரு விஷுவலாக ஒரு போயம் பார்த்த மாதிரி இருந்தது. பல இடங்கள்ல எனக்கு என்னோட கிராமத்தோட நினைவுகள், எங்கள் தாத்தா பாட்டி, எங்கள் அப்பத்தாவோட நினைவுகள்லாம் வந்த மாதிரி இருந்தது. அது போக ஒரு வயசானவங்க இந்த உலகம் எந்த நோக்கி போய்கிட்டு இருக்கு அதெல்லாம் தள்ளி நின்று பார்க்குற மாதிரி, இன்னொன்று ரொம்ப க்ளோஸாக நம்மளை சுற்றி இருக்கிறத வாட்ச் பண்ணுற மாதிரி. அப்புறம் பர்சனலாகவே எனக்கு நிறைய அந்த காட்சிகள், இந்த மரமை காமிச்சதாக இருக்கட்டும், ஆமை காமிச்சதாக இருக்கட்டும், அது எல்லாமே உள்ளார்ந்து ஏதோ ஒரு இப்போ எனக்கு என்ன ரியாக்ஷன் உடனே தெரியல, ஆனால் இது ஒரு சப்டெக்ஸ்டில் உள்ள ஆழமாக பதிஞ்சு ஏதோ ஒரு வகையில் இது வெளிப்படும்னு தோணுது. இது ஓவராலாக எனக்கு இது ஒரு காட்சி கவிதை மாதிரி தான் இருந்தது. இது ஒரு கவிதை தான். இது கவிதை உடனே ரியாக்ட் பண்ண முடியாது, அது புரிஞ்சு இல்லைன்னா உணர்ந்து ஒரு டைமுக்கு அப்புறம் அது ரிஃப்ளெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன். Thank you.
என்னோடய பேர் சிவகிரிஷ். நான் இப்போ இந்த அகெயின்ஸ்ட் the Tide அப்படின்ற படத்தை இப்போ பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஃபில்ம் ஆக்சுவலாக. இந்தியாவிலேருந்து ரெப்ரசன்ட் பண்ணி பெரிய ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாமே வந்துட்டு நல்லா பண்ணியிருக்கு இந்த ஃபில்ம். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு படம் அது.
முதல்ல இந்த கோல்டன் த்ரெட்ஸுன்றதை வந்து நம்ம அந்த சணல் தயாரிக்கிறது அப்படின்றதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த சணல் தயாரிப்புலேருந்து இது தொடங்கினாலும் நாம் இந்த கதையை பெண்கள் பார்வையிலிருந்து பார்த்து போகலாம். இந்த த்ரெட்ஸ் அப்படின்றத பெண்களோட தாலியோடும் நம்ம சேர்த்து பார்க்கலாம். இந்த இண்டஸ்ட்ரியில் ஆண்கள் வேலை செய்கிறாங்க, குழந்தைகள் வேலை செய்கிறாங்க, இளைஞன் வேலை செய்கிறாங்கன்னு இல்லாமல் முதல்ல பெண்கள் வேலை செய்கிறாங்கன்றதை நம்ம பார்க்கலாம். 3 மாநிலங்களில் இந்த தொழிற்சாலை இயங்குதுன்னு சொல்கிறாங்க. பீகார், ஆந்திர பிரதேஷ், இன்னொரு ஒரு நகரம் சொல்கிறாங்க. அப்போது இந்த பீகார் போன்ற தொழிற்சாலைகளில் இப்போ நம்ம பெண்கள் ஏன் சொன்னோம் அப்படின்னாக்கா, இண்டஸ்ட்ரியில் 8 மணி நேரம் 10 மணி நேரம் வேலை செஞ்சுட்டு திரும்பவும் அவங்க வரும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா காலையில எழுந்து வீட்லேயும் சமைச்சு வச்சுட்டு போகணும், மாலையில் வந்து துவைச்சி வீட்டுக்கு தேவையானதையும் செய்யணும். அப்போ 2 இண்டஸ்ட்ரியில் வேலை செய்கிறாங்க, ஒரு ஃபேமிலி இண்டஸ்ட்ரி, இன்னொரு தொழிற்சாலை இண்டஸ்ட்ரி. அப்போது இந்த 2 இண்டஸ்ட்ரியில் வேலை செய்கிறாங்க, ஓய்வு கிடையாது. அவங்களுக்கு இங்கே பிஎஃப் இருக்கா, இஎஸ்ஐ இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இல்லை, ஏதோ கொஞ்சம் சில வசதிகள் இருக்குது அப்படிதான். அதை ஆண்கள் தொழிலாளர்கள் கிட்ட கேட்கும்போது வந்து தொழிற்சாலையோட டஸ்ட்டு இருக்கே, இது உங்களுக்கு நோய் உருவாக்குதே அப்படின்னு அங்கே நேர்காணல் காணும்போது அவங்க யதார்த்தமான மிக சாதாரண மனிதர்கள் அல்லவா, அடித்தட்டில் இருந்து ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டா சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி அதை கடந்து போகிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்படியான திரைப்படங்களை பார்க்கும்பொழுது வந்து நமக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது.
இத்துடன் இன்றைய செய்திகதம்பம் நிறைவு பெறுகிறது.